2001ஆம் ஆண்டில் ஜெயலலிதா அவர்கள் ஒரு வழக்கில் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் ஏற்பட்ட போது பிறகு போட்டியிடுவதற்கு வசதியாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இவர் தனது எம்எல்ஏ பதவியை ஜெயலலிதா அவர்களுக்காக ராஜினாமா செய்தார். அதிமுக கட்சியில் ஜெயலலிதா அவர்களின் தீவிர விசுவாசியாக இருந்த இவர் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபட்ட போது TTV Dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு அளித்த ஆதரவை திரும்ப பெற்றதோடு திரு TTV தினகரனுக்கு விசுவாசியாக மாறி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். திரு TTV Dhinakaran அவர்களின் வலதுகரமாக செயல்பட்ட இவர் பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திமுகவில் இணைந்தார். திரு TTV Dhinakaran அவரிடம் சேரும் வரை இவர் யார் என்றே தமிழக மக்களுக்கு தெரியாது. திரு TTV தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்ததால் தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுப்பது, பொது மேடைகளில் பேசுவது, சமூக வலைதளங்களில் பேட்டி கொடுப்பது என திரு TTV Dhinakaran அவர்களால் இவர் வெளி உலகுக்கு தெரிய ஆரம்பித்தார். அவருடைய Theni thokuthiyil தனி செல்வாக்கு மிக்க திமுகவின் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள நாராயண தேவன்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிர விசுவாசியாக செயல்பட்டார். இவர் மனைவி பெயர் பாண்டியம்மாள், குழந்தைகள் சாந்தி, நிசாந்த் என்பவர்கள் உள்ளனர். சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பை முடித்தவர். ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருந்தபோது ஆண்டிப்பட்டி தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அதில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றார். தேனி பகுதியில் இவருக்கென்று தனி செல்வாக்கு உள்ளது. அப்போது 2001 2002 காலகட்டத்தில் இந்திய நாடாளுமன்றத்தின் மேல் சபையான ராஜ்யசபாவில் இவர் உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2001ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் அதிமுக சார்பாக வெற்றி பெற்று 53.78% வாக்கு பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பி ஆசையன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் 31.67% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2011ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதே ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு 53.75% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட எல் மூக்கையா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டு 41.42% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார்.
2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் ஆண்டிப்பட்டி தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிட்டார். இந்த முறை 51.93% வாக்குகள் பெற்று இந்த முறையும் திமுகவின் எல் மூக்கையாவை 36.72% வாக்குகள் மட்டுமே பெற வைத்து வெற்றி கண்டார். இந்த முறையும் மூக்கையா தோல்வி கண்டார். இவ்வாறு தொடர்ந்து 3 முறை ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் காட்சிக்கு வெற்றியை பெற்றவர் திரு தங்க தமிழ்ச்செல்வன். அதற்கு காரணம் அந்த பகுதியில் இவருக்கு தனி செல்வாக்கு உண்டு. இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் தேனி பகுதியில் தேவர் சமூகம் அதிகமாக இருப்பதனாலும் இவருக்கு அரசியலில் அது ஒரு சாதகமாக பார்க்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் இணைந்து அந்த கட்சியின் சார்பாக போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த முறை 41.45% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலில் இங்குதான் அவர் தோல்வியடைந்தார். அதுவும் திமுக சார்பாக போட்டியிட்டு. அதற்கு காரணம் முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முதல்வராக இருந்தவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இவரை எதிர்த்து போட்டியிட்டார். அவர் 46.58% வாக்குகள் பெற்று வெற்றி கண்டார். இவ்வாறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவரை தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்று உள்ளார். திமுகவில் அவர் போட்டியிட்டு ஒரு முறை தோல்வியும் அடைந்துள்ளார். அதேபோன்று பல மக்களவைத் தேர்தலிலும் தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 41.76% வாக்குகள் பெற்று திமுகவின் JM Arun Rashid என்பவரிடம் இவர் தோல்வியடைந்தார். திமுகவின் எம்பியாக JL Arun Rashid தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் வாங்கிய வாக்கு சதவிகிதம் 42.54% ஆகும். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தொகுதியில் TTV Dhinakaran அவர்களின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 12.26% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட O panneerselvam அவர்களின் மகன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக 42.96% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் திரு OPS அவர்களின் மகன் ரவீந்திரநாத் மட்டுமே ஆகும். 2024ஆம் ஆண்டு திமுக சார்பில் போட்டியிட்டு Theni thokuthi யில் 50.1% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திரு TTV Dhinakaran அவர்கள் 25.6% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்துக்கும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்றாம் இடத்துக்கும், நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்துக்கும் தள்ளப்பட்டது. இதில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்தது. இந்த தேர்தலில் திரு தங்க தமிழ் செல்வனுக்கும் திரு TTV Dhinakaran அவருக்கும் கடுமையான போட்டி நடந்தது. இந்த தேர்தலும் மிக பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இருந்தாலும் திரு TTV Dhinakaran அவர்கள் கணிசமான வாக்குகள் பெற்று கௌரவமான தோல்வியை பெற்றார். அதேபோன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை டெபாசிட்டும் இழக்கச் செய்தார். 2002ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக ராஜ்யசபா உறுப்பினராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் இவர் அதிமுக கட்சியில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் எம்எல்ஏவாக பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தாலும் பெரிதாக இவரை பற்றி தமிழ்நாடு முழுவதும் தெரியாது. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இவர் TTV Dhinakaran அவர்களின் ஆதரவாளராக மாறிய பிறகுதான் thangatamilselvan என்றால் யார் என்று தெரியும். 18 எம்எல்ஏக்கள் Edappadi Palanisamiக்கு எதிராக குரல் கொடுத்து TTV தினகரனுக்கு ஆதரவாக செயல்படும் போது யார் அந்த 18 எம்எல்ஏக்கள் என மக்கள் கவனம் திரும்பியது. அவ்வாறு பார்க்கிற போது அந்த 18 எம்எல்ஏக்களில் தங்கத்தமிழ் செல்வனும் முக்கியமானவராக இருந்தார். திரு TTV Dhinakaran அவர்களும் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அவர் கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்துதான் வைத்திருந்தார். பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு thangatamilselvan Dravida Munnetra Kazhagathil இணைந்தார். திமுகவில் இணைந்த பிறகும் அவர் தேர்தலில் தோல்வி அடைந்தார். தற்போது நடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலில்தான் அவர் வெற்றியும் பெற்றார். இவ்வாறு அரசியல் வாழ்வில் வெற்றி தோல்விகளை சந்தித்து இன்று திமுகவில் முக்கியமானவராக உள்ளார்.